This video sponsored by Buymote. இந்த ஆப்புடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆப்ஸை விட இந்த ஆப்ஸில் க்ரோசரிஸ் எல்லாமே கம்மி விலையில் கிடைக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்குது, நமக்கு கிடைச்சிருக்கு, நம்ம ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், நம்ம எப்படி சாப்பிட்டா என்ன வகை நன்மைகள், நம்ம அந்த பொருளை எதுக்காக சாப்பிட்றோம், நம்ம உடம்புக்கு அதில் என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்கணும். நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு ஈஸியாக ஒரு இடத்துல அதுக்கான பதில்கள் கிடைக்கும். எங்கே அப்படின்னா கூகுளில் தாங்க. நம்ம ஃபோனில் இருக்கிற கூகுள் க்ரோமில் அல்லது கூகுளில் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இங்கே நம்ம சர்ச் பண்ணுவோம். என்ன சர்ச் பண்ணுவோம் அப்படின்னா செம்பருத்தியின் பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். செம்பருத்தி பயன்கள் போட்ட உடனே இங்கே பாருங்கள், நம்ம டைப் பண்ண உடனே இந்த இடத்துல நமக்கு இங்கே கிடச்சிருக்கு பாருங்கள், பூ பிக்சரோட அதனுடைய பயன்கள், செம்பருத்தி என்ன இங்கே இருக்குது பாருங்கள். ஷோ மோர் இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள் செம்பருத்தி, இங்கே தமிழ்லையும் தெரிஞ்சுக்கலாம், இங்கிலீஷ்லேயும் தெரிஞ்சுக்கலாம். இங்கிலீஷ்னு நம்ம எங்கே க படிக்கணும்னா இஎன் இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் நமக்கு கிளிக் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம தமிழ், நமக்கு தமிழ் தெரியணும் அப்படின்னா தமிழில் நம்ம படிக்கணும், தமிழில் தான் எனக்கு படிக்க தெரியும் அப்படின்னா தாவை நம்ம கிளிக் பண்ணும்போது நமக்கு தமிழில் வந்துடும். அடுத்து நெக்ஸ்ட்டு இங்கே இருக்குது பாருங்கள், இதனுடைய சொற் பெயர்கள், பெயர் எங்கேருந்து வந்தது, அதனுடைய விளக்கம், அந்த அந்த செம்பருத்தினால் என்னென்ன பயன்கள் நமக்கு கிடைக்கு, நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வரைக்கும் நமக்கு இதில் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ நம்ம இதை படிக்கணுமா, இல்லை எனக்கு வேலை இருக்குது, இப்போ நம்ம படிக்கிறதுக்கு நம்ம ஸ்க்ரீனை பார்த்து படிக்க வேண்டியது இருக்கும் ஒன்று ஒன்றா. இல்லை எனக்கு அதுக்கும் டைம் இல்லை அப்படின்னும் போது இங்கே இருக்குது பாருங்கள் வாசி அப்படின்னு இருக்குது. இங்கே தமிழில் நம்ம கொடுத்துருக்கிறதுனால வாசி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதுவே நம்ம இங்கிலீஷில் கொடுக்கும்போது இங்கே பாருங்கள் லிசன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. நம்ம தமிழ்லேயே கேட்போம். இங்கே பாருங்கள்,
செம்பருத்தி செம்பருத்தி என்பது செம்பருத்திப் பூவைக் குறிக்கிறது. தமிழில் பயங்கல் என்றால் பயன்கள் அல்லது பயன்கள் என்று பொருள் கொள்ளலாம். எனவே, செம்பருத்தி அண்ட் பயன்கள் என்பது ஆங்கிலத்தில் "Hibiscus flowers and benefits" அல்லது "Hibiscus flowers uses" என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. சீனா ரோஜா என்றும் அழைக்கப்படும் செம்பருத்தி மலர் பல்வேறு மருத்துவ மற்றும் பிற பயன்பாடுகளைக் கொண்டுள்ளது. இங்கே இன்னும் விரிவான விளக்கம். சொற்றொடரின் பொருள்.
செம்பருத்தி.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு லைனையும் ஒவ்வொரு வேர்டையும் அழகாக நமக்கு வாசித்து கொடுக்கும் இந்த கூகுள். நமக்கு கேட்டால் மட்டும் போதும், அதில் நம்ம கேட்டு அப்சர்வ் பண்ணால் மட்டும் போதும், இதில் என்னென்ன விஷயம் இருக்குது, என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதனுடைய பேர் என்ன, அந்த பூர்வீகம் என்ன அப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே தெளிவாக வந்துடும். நம்ம மறுபடியும் கிளிக் பண்ணுவோம்.
செம்பருத்தி, இது செம்பருத்தி பூ, குறிப்பாக செம்பருத்தி ரோசா சினென்சிஸ் இனத்தின் தமிழ் வார்த்தை. பயன்கள் பயன்கள், இது ஆங்கிலத்தில் பயன்கள் அல்லது பயன்பாடுகள் என்று மொழிபெயர்க்கிறது. எனவே, பயன்களில் செம்பருத்தி என்ற சொற்றொடர் செம்பருத்தி பூவின் பல்வேறு நன்மைகளையும் பயன்களையும் குறிக்கிறது. பயன்கள் மற்றும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதனுடைய பயன்கள் தெரிஞ்சுக்கலாம், அது நமக்கு எந்த விதமான எஃபெக்டை கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்து எல்லோரும் யூஸ் பண்ணணும், நல்ல நன்மை பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. Okay friends, thank you.